பதினாறு ஒரு ஓம் தடையை உருவில் காட்டப்பட்டுள்ள தொடுக்கப்பட்டுள்ளன. புறக்கணிக்கத்தக்க அகத்தடையும் மின்னியக்க விசை எட்டு வோல்ட்டையும் கொண்ட ஒரு பேட்டரியை ஏற்கும் பிற்கும் தொடுக்கும் போது பேட்டரியில் எடுக்கப்படும் ஓட்டம் ஏ இந்த இருக்கு, பி இந்த இருக்கு, பேட்டரியில் எடுக்கப்படுற ஓட்டம். முதலாவது நம்ம இப்படி ஒரு தடக்கழி செய்யணுமெண்டா, முதலாவது ஒரு விஷயம் என்ன பண்ணணும்டா, எல்லாத்துக்குள்ளாலையும் கரண்ட் போகுமான்னு கொஞ்சம் குத்து மதிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இப்போ இங்கேருந்து வடிக்கிற கரண்ட் ரெண்டாக உடைஞ்சி இங்கால போகும். சரி, மிச்ச கரண்ட் அப்படியே போய் ரெண்டாக உடைஞ்சி போகுது. மொத்தமாக சேர்ந்தது என்ன, மூணு கரண்டும் மூண்டா உடைஞ்சி போய் சேர்ந்து வந்து வந்தா ஓகே. ஏல தொடங்கினது பியில் வந்து முடிஞ்சு. அப்போ எல்லாமே செயற்பட போகுது. அப்போ சரி, எல்லாம் செயற்பட போகுது. இதில் எல்லாத்தையும் நிராகரிக்க தேவையில்லை, எல்லாமே செயற்பட போகிறது. முதலாவது பேசிக் நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும், எல்லா தடையும் வேலை செய்யுமாண்டு. ரெண்டாவது நாலேஜ் என்ன தெரிஞ்சிருக்கணும்டா, இதில் எது சமாந்திர தடை எது தொடரான தடை என்று தெரிஞ்சிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஓம் ஒரு ஓம் என்னது மூண்டா பிரியுது. அப்போ இந்த மூன்றுமே சமாந்திர தடையாக இருக்கும். அதே மாதிரி பாருங்க, இந்த துணில் இது ரெண்டா உடையுது, இந்த ரெண்டா உடைஞ்சு இங்கே வருது, அப்படித்தானே? இந்த துணில் இந்த பாருங்க, இதுவும் ரெண்டா உடையுது, இதுவும் ஒரு பக்கமாக உடையுது, வந்து சேருது, எல்லாம் வந்து இதோட சேருது. அப்போ இதுவும் இதுவும் ஒரு சமாந்தர தடை, ஏன்னா ரெண்டா உடையுது, என்னோட ரெண்டா உடைஞ்சா சமாந்தர தடை. அதே மாதிரி இங்கால வந்த மின்னோட்டம் எல்லாம் உறவும் தானே, இங்கால இங்கால ரெண்டா உடையுது, அப்போ இதுவும் ஒரு சமாந்தர தடை. சரியா? அப்படி இங்கால பக்கம் வந்தீங்கன்னா ஒரே சமச்சீரான படம் தான். அப்போ இங்காலையும் சமாந்தர தடை, இதுவும் ஒரு சமாந்தர தடை, இதுவும் ஒரு சமாந்தர, ரெண்டா உடையுது தானே. இந்த ரெண்டா வந்து சேருது பாருங்க, வந்தது உண்டா போல வந்த ஒரே மின்னோட்டம் ரெண்டா உடைஞ்சு போகுது. அப்போ சமாந்தர தடை. தொடர் அப்படியே போயிட்டு இருக்குமெண்டா அது தொடர் தடை. அப்போ இதுக்கு சமாந்தர தடை, இதுவும் சமாந்தர தடை. அப்போ எத்தனை சமாந்தர தடை இருக்குது? மேலே ஒரு மூணு இருக்குது, இங்கால ஒரு ரெண்டு, அப்போ மொத்தமாக ஆறு சமாந்தர தடை இருக்குது. சரியா? அப்போ சமாந்தர தடை கண்டுபிடிச்சிட்டோம். முதலாவது மின்னோட்டம் போகுமா, எல்லாம் தடையும் வேலை செய்யுமான்னு பார்த்தாச்சு. அடுத்தது சமாந்தர தடையா தொடர் தடையாண்டு குறிச்சாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறேன், இந்த மூன்றுமே என்ன எங்களுக்கு சமாந்தர தடை. இப்போ ஒன்று ஒன்றா தட்டிட்டு போகணும், அவ்வளோதான். ஒன்று ஒன்றா எல்லாரையும் கழட்டி விட்டுட்டு போனால் சரி. இப்போ என்ன செய்ய போகிறோம், சமாந்தர தடைண்டா என்ன சமன்பாடு? சமாந்தர தடைக்கு ஒன்றுகள் ஆறு சமன் ஒன்றுகள் ஆறு சகாது. அப்போ என்ன, ஒன்றுங்கள் ஒன்று ஒன்று ஒன்று, மொத்தமாக கூடனா மூன்றுங்கள் ஒன்று. அப்போ ஆறு சமன் என்ன, ஒன்றுங்கள் மூன்று ஓம், ஒன்றுங்கள் மூன்று ஓமா இருக்கும். அதாவது இதில் சம வலுத்தடை, இந்த மூன்றையும் சம வலுத்தடை ஒன்றுங்கள் மூன்று ஓமா இருக்கும். இருக்குதா? சரி, அடுத்த படத்தில் பார்த்தோம்டா இப்போ என்னது, இப்போ ஒரு சமான தடையை உடைச்சிட்டோம். அடுத்து என்ன, இவர் ஒருத்தர் சமான தடைன்னு சொன்னார், ரெண்டா உடஞ்சி தானே போறார். அப்போ இது ஒருத்தர், இங்கே ஒருத்தர், இங்கே ஒருத்தர், இங்கே ஒருத்தர், ஒரு நாலு பேர் இருக்காங்க. ஆனால் எல்லாமே ஒரு ஒரு ஓமன்றால ஒருத்தர் கண்டா நாலு பேரையும் கண்ட மாதிரி தான். அப்போ அவருக்கு இதே சிஸ்டம் என்ன சமாந்தர தடை. அப்போ எப்படி பிரதிட்டோம்டா சமன்பாடில் பிரதிட்டா ஆர் சமன் அரையாக இருக்குது. மொத்தமாக சேர்த்து போட்டால் ஆர் சமன் அரை. இப்போ பாருங்க, இப்போ இதுலேருந்து வர்ற மின்னோட்டம் ஒன் அரையை கடந்து ஒன்றுங்கள் மூண்டை கடந்து அரையை கடந்து சரி அரைக்குள்ளால வந்து இந்த ஒரு அடைய போகுது. அப்போ இந்த மூன்றுமே என்ன செய்யுது? தொடராக இருக்குது. இப்போ இப்போ என்ன செய்யுது? இந்த மூன்றுமே தொடராக இருக்குது. மூன்றுமே தொடராக இருந்தால் என்ன செய்யணும்? கூட்டணும். அரை சக ஒன்றுங்கள் மூன்று சக ஒன்றுங்கள் ரெண்டு போமாசி என்ன? ஆறு. ஆறுண்டா இதால் மூன்றால் பெருக்கணும். மூன்று இங்கே ஒரு மூன்று இருக்குது, இதில் ஒரு ரெண்டு இருக்குது, இதில் ஒரு மூன்று இருக்குது. மூணு மூணு ஆறு ஆறு ரெண்டு எட்டு. அப்போ சமாளி தர கண்டாச்சு. எங்கே மேல் துண்டுற. இப்போ பார்த்தோம்டா எட்டுங்களாறு எட்டுங்களாறு. சரியா? இந்த மூன்றையும் கூட்டிட்டேன். என்ன தொடர்? இது ரெண்டு சமாந்திரம், இதுவும் ரெண்டு சமாந்திரம், இது தொடர். தொடரில் வந்தாச்சு. எங்கே ஒன்றுங்கள் ரெண்டு தொடர், ஒன்றுங்கள் மூணு தொடர், ஒன்றுங்கள் ரெண்டு. ஏன்னா மின்னோட்டம் எங்கேயும் பிரியலை, அப்படியே துருவா தானே போகுது. அப்போ தொடர் நீங்கள் ஒன்றா எட்டுங்களாறு. இப்போ பாருங்க, இப்போ ஒரு ஓமுக்குள்ளால வடிக்கிட்டது ரெண்டா உடைய போகுது. அப்போ இதுவும் இதுவும் சமாந்திரமாக வரப்போகுது. ரெண்டா உடஞ்சிட்டு தானே சரியா வந்து அப்புறம் என்ன ரெண்டா சேரப்போகுது. இதுவும் இதுவும் வந்து ரெண்டா சேர்ந்து போகுது. அப்போ இதுவும் இதுவும் ஒரு சமாந்திர தடை. இந்த எட்டு ஆறு இந்த எட்டு ஆறு சமாந்திர தடை. அப்போ என்ன சமன்பாடு? எட்டு ஆறுண்டா எட்டுங்கள் ஆறு தானே. தலைகளாக பார்த்தீங்கன்னா ஆறுங்கள் எட்டு ஆறுங்கள் எட்டு கூட்டம்டா பன்னெண்டுங்கள் எட்டு. அப்போ சமாந்திர தடை என்ன? பன்னெண்டுங்கள் எட்டு. அப்போ இது என்னது? பன்னெண்டுங்கள் எட்டு. அப்போ மாறிட்டு இப்போ பிரித்து எடுத்துடும் பன்னெண்டுங்கள் எட்டா மாறிட்டு. அப்போ இப்போ பாருங்க என்ன நடக்கும்? ஒரு ஓமுக்குள்ளால வலிக்கிட்டது சமாந்தரத்தை கண்டுட்டு தானே பன்னெண்டுங்கள் எட்டுக்குள்ளால போய் திருப்பி என்ன செய்யுது? ஒரு ஓமுக்குள்ளால வரப்போகுது. அப்போ இது என்னது? தொடர். இப்போ என்னது இதில் இருக்குது? தொடரில் இருக்குது. அப்போ ஒன்று ப்ளஸ் எட்டுங்கள் பன்னெண்டு ப்ளஸ் தலைகீழ் பெருமானம் இந்த இருக்குது ஆறுக்கு எட்டுங்கள் பன்னெண்டு ப்ளஸ் ரெண்டு போமாசி என்ன? பன்னெண்டு. பன்னெண்டு எட்டு நாலு மூணா முப்பத்தி ரெண்டு வரும். அப்போ முப்பத்தி ரெண்டுங்கள் பன்னெண்டு தான் இதில் சம ஆழ தடை என்று காணலாம். அதாவது மொத்த சுற்றுடையும் இதில் இருக்க மொத்த சுற்றையும் சம அழுத்தம் இந்த அருக்கு கண்டாச்சு. ஒன்று ஒன்றா உடச்சு உடச்சு கண்டாங்க. முதல்ல அது மேலே இருக்கிறத உடைச்சினாங்க, பிறகு பக்கத்தில் இருக்கிறத உடைச்சினாங்க, பிறகு தொடராக நெஞ்சு போட்டு பிறகு இதில் இருக்கிற சமாந்தரத்தையும் உடைச்சு போட்டு அப்புறம் மொத்தம் கூட்டியிருக்கோம். அப்படி கூட்டி பார்த்தா இந்த ஆறுக்கு பெருமானம் வந்தாச்சு. ஆறு சமன் முப்பத்தி ரெண்டுங்க பன்னெண்டு ஓம். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்? எட்டு வோல்ட்டுன்னு தந்திருக்காங்க. எட்டு வோல்ட். இப்போ என்ன கேட்டிருக்காங்க? ஓட்டம் தான் கேட்டிருக்காங்க. இப்போ வி சமன் ஐஆரில் நான் பிரதிட்டேன்டா எட்டு வோல்ட். வின்றது எட்டு வோல்ட்டாக இருக்கும். எட்டு வோல்ட். ஐ தான் எனக்கு தேவை. ஆர் என்ன? முப்பத்தி ரெண்டுங்கள் பன்னெண்டு. இப்போ ஐ என்னென்ன காணும்டா? எட்டையும் இந்த நாலையும் வெட்டலாம். வெட்டினாங்க முப்பத்தி ரெண்டு. நாலால் இந்த பன்னெண்டு வெட்டினா நான் மூன்று பன்னெண்டு. அப்போ ஐ சமன் அங்கால போகும்போது ஐ சமன் த்ரீ ஏஆ இருக்குது. அப்போ ஐ சமன் விட என்ன? Three A.